ஃபுல்லாக இந்தியன் போட்டு என்ன நிலைமையில் இருக்குன்னு பாருங்க. அந்த இந்தியன் பாருங்க, பெரிய மீன் ஒன்று வருது.
மீன் வருது, பெரிய மீன் ஒன்று வருது.
இதுதான் அந்த சட்டவிரோதமாக கட்டின விகாரை. யா நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை. நீங்கள் அப்போ கடலுக்கான் ஒரு மாதம் ரெண்டு மாதமா நிற்கிறது அப்போ?
சாப்பாடு தண்ணிலாம் கடல்ல.
ஆ வந்து காங்கேசன்துறை பீச் கேக்கு.
போடுவாங்க.
சூறை அது விலை டிஸ்மில் அடிப்பாங்க.
ஓ
இது கொஞ்சம் விலை கூடுன, அது கொஞ்சம் விலை குறைவு. அதால.
ஓமா, இதுக்கு மட்டும் தான் சரியா புளிக்கு.
இது வந்து இப்போ கீரிமலை ரோட், கீரிமலை. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, சீமெந்து ஃபேக்ட்ரி தெரியுது நானுக்கு. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் கோபுரம் வந்து நிற்கிறோம்.
ஆமாப்பா, நாங்கள் இப்போ வந்து நாங்கள் மயிலிட்டி துறைமுகத்துக்கு வந்திருக்கிறோம். எங்க பாரு பாருங்க, நிறைய கப்பல் எல்லாம் நிற்கிது.
பாருங்க எவ்வளோ கப்பல் இருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் நாங்கள் இப்போ ஆரம்பித்ததை வந்து கேகேஸ்லேருந்து ஆரம்பிச்சு நாங்கள் இந்த வீடியோ கேகேஸ்லேருந்து நாங்கள் மயிலிட்டியில் முடிக்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ.
அப்படியே வாங்க, நாங்கள் ஊரை சுற்றி பார்க்கலாம்.
இதுதான் என்னோட முதலாவது வீடியோ வேறு. உங்களுக்கு தெரியும் தானே, இதான் என்னோட முதலாவது வீடியோ உண்டு.
ஓ, இன்னைக்கு மோனிடேஷன் ஒன் பண்ணியிருக்கு, அதையும் சொல்லுங்க.
எனக்கு இப்போ ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, மொனிட்டேஷன் ஒன்று ஆயிடுச்சு. ஸோ இனி நல்ல வெயிலும் மழையும் கலந்து பெய்யுது. பார்த்தீங்கன்னா அந்த நகுலேஸ்வரம் கோயிலேருந்து bus stand, Keerimalai bus stand. Bus ஸ்டாண்டால் நேராக போயிருக்க ஒரு சின்ன ஒரு ஒழுங்கு கொண்டு வர, அந்த ஒழுங்குக்கெல்லாம் இருக்குது. இந்த ஒழுங்கைக்குள்ள இருக்குன்னு சொன்னவர். வந்தீங்கன்னா இதில் ஒரு
நேவிக்கார கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஆனா வந்து கொஞ்ச தூரம் பாத்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறோம்.
ரோட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. இது வந்து இன்னும் திறக்கல இந்த ரோட், கொஞ்சம் திறந்துருக்கு. ஏன்னா நாங்கள் பாருங்க ஆட்டோ எல்லாம் போய் கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி மாளிகை மாளிகை தெரியுது பாருங்க. இந்த வீட்டில் ஆக்கள் இருக்கு நம்ம அதான் கட்டிப்பா கட்டினபடியோட ஆக்கள் இல்லை போல.
இல்லையா தெரியல. இது இல்ல, இது நேவிக்காரர் வந்து கட்டுப்பா தங்குறதுக்காக வந்து வச்சிருந்தவங்க.
என்ன அவங்க தங்குறதுக்காக வச்சிருக்காங்களா?
ஆனா இப்போ கொடுத்துட்டாங்களானே.
ஆஹா ஆ
இந்த காணிக்காரர் வந்து இதுல இருக்கணும், இருந்தா தான்
இந்த இடம் வந்து இந்த என்ன இடம்டா, கீரிமலையிலேருந்து ஒரு ஹைவே மாதிரி ஒரு நேர் ரோட்டு ஒன்று வருது. அதுக்கு வந்தால் இங்கே ஒரு ஒரு பாதை ஒன்று இருக்குது. இது வந்து போகையில் அது நார்மலாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சீமெந்து ஃபேக்ட்ரி தெரியுது. நான் அங்கே ப இன்னொரு வீடியோவில் காட்டியிருப்பேன். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலின் கோபுரம் தெரியுது. இது வந்து அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட குவாரின்னு சொல்கிற இடம். பாருங்க இவ்வளோ ஆழமாக இருக்குண்டு.
எம்டி
இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்களா உங்களுக்கு நகுலேஸ்வரம் கோபுரம் தெரியுது பாருங்க. இதால் போகலாம், இந்த பாதையால் உள்ளே போகலாம். ஆனால் கொஞ்சம் ரங்க வேணும், கொஞ்சம் என்னென்ன சொல்கிற, சைக்கிளில் போனால் பிரண்டா பிரண்டெலும்பி போடுவோம். ஸோ நாங்கள் இப்போ மயிலிட்டி போக போகிறோம். போய் மயிலிட்டியை காட்டுறேன். அந்த பக்கத்துலேருந்து தான் இந்த குவாரியை காட்டினான் பாருங்க, அந்த இடத்துலேருந்து தான் காட்டினான். இப்போ நான் சுற்றி ரோட்டால் வந்துட்டோம் பாருங்க. இங்கேருந்து பார்க்க தெரியுது கொஞ்சம் பெரிய காடு மாதிரி இருக்குது பாருங்க அந்த இடமே. ஏன்டா அந்த ஃபேக்ட்ரி இருந்ததால இந்த இடத்த அகழ்ந்து அகழ்ந்து பாருங்க பெரிய பள்ளம் மாதிரி வந்துட்டு பார்க்க தெரியலை, மரம் இருக்கிறதுல. நான் அங்கேருந்து காட்டினேன் பாருங்க எவ்வளோ ஆழமாக இருந்ததுண்டு. இது வந்து இப்போ கீரிமலை ரோட், கீரிமலை வந்து கேகேஎஸ் போகிற ரோட்டில் நிற்கிறேன். அந்த கீரிமலை ரோட்டில் போய் கொண்டிருக்கேன், கீரிமலை கேகேஎஸ் ரோட்டில் போய் கொண்டிருக்கேன் பாருங்க. ஒரு குட்டி பிள்ளையார் சிலை வச்சு நிறைய படம் சாமி படம் வச்செல்லாம் ஒரு கோயில் மாதிரி வச்சிருக்கேன். இப்படி நாங்கள் நேராக போவோம். நேராக போய் நாங்கள் மயிலிட்டி போக போகிறோம். மயிலிட்டியில் என்ன இருக்குன்னு காட்ட போகிறோம். இது வந்து வைரவர் கோயில். இது வந்து கே காங்கேசந்துறையிலேருந்து கீரிமலை போகிற ரோட்டில் இருக்குது இந்த வைரவர் கோயில். இங்கே கூட பொங்கல் செய்கிற வேலை இந்த இடத்துல வந்து இதடியில் பொங்கி அதில் நேர்த்தி கடன் நிறைவேற்றுற வேலை இந்த இடத்துல இருந்து. மாவட்டபுரம் சந்தசாமி கோயில் சந்திக்கு வந்துட்டோம். இங்கே நாங்கள் கேகேஎஸ் போக போகிறோம். நாங்கள் வந்த ரோட்லேருந்து இடப்பக்கம் திரும்பி எப்படியும் ஒரு மூணு கிலோமீட்டர் போக வேண்டி வரோம் அப்படி மயிலிட்டிக்கு. இப்போ கொஞ்சம் இதுக்கு போது நல்ல மழை ஒன்று பெஞ்சது. இப்போ திடீர்னு பார்த்தா வெயில் அரிக்குது. மழையும் வெயிலும் சேர்ந்து வந்தது. நான் முதல்ல ஒரு வீடியோ எடுத்தேன் மழை பெய்ய பாருங்க, அதில் மழையும் வெயிலும் சேர்ந்து பெஞ்சு கொண்டிருந்த வீடியோ ஒன்று இருக்குது. இது வந்து கேகேஎஸ் போலீஸ் ஸ்டேஷன். இப்போ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி தான் போய் கொண்டிருக்கோம். எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் பில்டிங் தான். பாருங்க, யாழ் நடேஸ்வரா கல்லூரியின் விளையாட்டு மைதானம் இருக்குது. எப்படியும் சின்ன பிள்ளைகள நீங்கள் வந்து விளையாடி இருப்பீங்கள். வந்து ஆக்களை யாராச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் நடேஸ்வரா பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்துட்டோம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இந்த
இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது பள்ளிக்கூடம்.
யா நடேஸ்வரா கல்லூரி காங்கேசன்துறை தான் பள்ளிக்கூடத்தில் முன்பக்க தோட்டம். இப்படி வந்தீங்கன்னா கேகேஎஸ் ரயில்வே ஸ்டேஷன் வருது. அது ஒரு வாகன கராஜ் ஒன்று இருக்குது. இப்படியே போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில் தெரியல, பாருங்க கிட்ட போய் காட்டுறேன் என்ன கோயிலுண்டு. இது வந்து பிள்ளையார் கோயிலும் அம்மன் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது.
சிவன் சிவன் கோயில் இருக்கு. மூணு கோயில் இருக்கு. அதையெல்லாம் காட்டுறேன். சிவன் கோயில் நான் காட்டுறேன்.
கோயிலுக்கு உள்ளேயும் ஒரு உள்ளே இந்த உள் ரோட்டுக்குள்ளேயும் ஒரு சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் காங்கேசன்துறை குரக்கன்துறை அருள்மிகு ஸ்ரீ வீரபத்ர குரு சுவாமி தேவஸ்தானம் உள்ளுக்கு இருக்கான். சரி போய் பார்த்துட்டு வருவோம். பாருங்க அந்த கோயிலில் கோபுரம் தெரியுது லைட்டா. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே இருக்க கோயில்.
ஓ இருக்கு இருக்கு.
ஆ இதான் அந்த கோயில். பாருங்க கோயில் தெரியுது. எனக்கு உள்ளே போகிறதுக்கு பாதை தெரியல. கோயில் பின் ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கேன். பாருங்க கோயில் தெரியுது. இது வந்து சிவன் கோயில். அதில் வெளியில் சொன்னால் தானே வீரபத்திரர் கோயில். அப்படியே போவோம். இது வந்து நாங்கள் வேலை பக்கம் திரும்பி மெயின் ரோட்டுக்கு வர போகிறோம். பிரதான வீதிக்கு ஏறி இதில் பீப்புள்ஸ் பேங்க் ஒன்று இருக்குது. அதான் பீப்புள்ஸ் பேங்க் இயங்கி கொண்டிருக்கேன். பார்த்தா இது கைவிட்ட நிலைமையில இருக்க பீப்புள்ஸ் பேங்க்.
அது வந்து கைவிடப்பட்ட
பாருங்க போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது இந்த கோயில் இருக்கிறது. நோமலாக பார்த்தீங்களாண்டா இங்கே பாருங்க, இதுக்குள்ள பாருங்க இதுக்கு ஒரு குட்டி கோயில் உண்டு.
காங்கேசந்துறை வெளிச்ச வீடு தெரியுது. நீங்கள் கிட்ட போய் காட்டுறேன். இதில் இருந்து பார்க்க தெரியல. இதுதான் காங்கேசந்துறை சந்தி. இதுதான் கே கே சந்தி வந்து.
கையிட்டி வரைக்கும் போகலாம் ஒரு கிலோமீட்டர்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தையிட்டி விகாரைக்கு ஒரு போட்டே போட்டுட்டாங்க.
யாழ்ப்பாணத்தில் வந்து
எவ்வளோ தானே ஆர்ப்பாட்டம் செஞ்சாலும் அந்த விகாரை அடிக்க போகிறது இல்லைன்னு தெரியுது. வந்து காங்கேசந்துறை பீச், கேகேஎஸ் பீச்சுன்னு சொல்கிறது. இப்படியே பாருங்க தெரியும், அதில் ஆட்கள் எல்லாம் நிற்கணும். இப்படியே நாங்கள் நேராக போவோம்.
புகையிரத நிலையம்,
இதுக்குள்ளேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
அதுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு பைரவர் கோயில் ஒன்று.
இதுதான் வந்து K K S railway station. K S railway station பார்த்தீங்கன்னா பாருங்க, காட்டுறேன் எப்படி இருக்கண்டு. காங்கேசன் துறை ரெண்டு போட் போட்டிருக்கீங்கன்னா ஓ, ரெண்டு லைன் இருக்குது. இதாலையும் ஒரு பாதை இருக்குது, அங்காலையும் ஒரு பாதை இருக்குது. பாருங்க டைம் ஓடிக்கொண்டிருக்கு. அதோட பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து கேகேஎஸ் ரோட்லான்னு இருக்குது. இப்படியே நாங்கள் ஒரு தையிட்டி பக்கம் போய் என்ன நிலவரம் வந்து பார்த்துட்டு போவோம். ட்ரெயின் இந்த இன்ஜினை கொண்டு வந்து திருப்பி நம்ம அந்த இன்ஜின் ரெண்டு முதலாவதாக நிற்கிறது தானே அந்த இன்ஜின் பட்டின்னு சொல்கிறது. அந்த பட்டியை கொண்டு வந்து இங்கே திருப்புறது பாருங்க, போட்டிருக்காங்க திரும்புகிற மாதிரி. இப்படி நாங்கள் போவோம். பார்த்தீங்கன்னா ஒரு தையிட்டியை பார்த்துட்டு போவோம். அந்த தையிட்டியில் ஒரு சட்டப்பேரவை விகாரம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். பார்க்கலாமாங்க. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். இது வரைக்கும் ஒருக்கா கூட வந்ததில்லை. நான் இந்த நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், இந்த போராட்டம் செய்கிற வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். இன்றைக்கு தான் வாரேன், போய் பார்ப்போம் அப்படி இருக்குண்டு. டி போஸ்ட் ஆஃபீஸ் உபயஞ்சல் அலுவலகம் தையிட்டி.
இப்படி நாங்கள் நேராக போகிறோம். இதுல தெரியுது கையிட்டி கோபுரம்.
இல்லை அது பார்த்தீங்களாண்டாலும் பாருங்க, அந்த கோபுரத்தின் முடி தெரியுது பாருங்க.
லைட்டாக தான் தெரியுது. இந்த விகாரண்ட முடி தெரியுது. இதுதான் இந்த சட்டவிரோதமாக கட்டின விகாரை என்று உள்ளே எல்லாம் போய் காட்டல, எனக்கு தெரியுது லைட்டாக, அதை தான் காட்டுறேன். இதில் இருந்தானா போராட்டம் செய்கிற இடம், இந்த இடத்துல நான் போராட்டம் செய்கிறவையால் எனக்கு அந்த கிட்ட போக கொஞ்சம் பயமாக இருக்குது. அதில் நான் திரும்ப போகிறேன். ஏதாச்சும் நடந்துச்சேன்டா இதுக்கு நான் பொறுப்பில்லை. இப்படி வந்து தையிட்டி விகாரையை பார்த்தாச்சு. அந்த விகாரையை பார்க்கத்தான் வந்து நான் என்ன நிலைமையில் இருக்கண்டு. இப்படி நாங்கள் மயிலிட்டி போவோம். வார வழியிலேருந்து நாங்கள் விளக்கை பக்கம் விளக்கை பக்கம் திரும்பி மயிலிட்டி போக போகிறோம். இதுலேயும் ஒரு அரச மரத்துக்கு கீழே ஒரு புத்தட்ட சிலை வச்சுருக்காங்க. உள்ள இருக்கு. இது வந்து தையிட்டி தாண்டி வரைக்கும், அந்த தையிட்டி ரோட்டு தாண்டி வரைக்கும் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. இதில் நான் எப்படியும் விழாக்கள் நடக்கிறது நான் போய்க்க பார்த்துருப்பேன். இதால்
என்னடா வாங்க கல்லறிய சொன்னாலும் சாரி கல்லறிய சொன்னாலும் எங்க எறிகிறாய்? டேய் படையில ஓமா இங்க வேற வாங்க பிடுங்கியாச்சே.
வேணுமா மாங்காய் வேணுமா
வாங்க வாங்க. என்ன விலை?
மாங்காய் அப்படிங்க. இப்போ மாங்காய் குத்தி கொண்டிருக்காரு. இது
ஆ
முடிஞ்சிட்டா? ஓகே
என்ன மாம்பழம் ஏழு எடுக்கப்பட்ட கஷ்டம் இருக்கு. இங்கே கையெல்லாம் சிவத்து போயிட்டு. ஆனா சின்ன மாங்காய் வேண்டாலும் உடைக்கிறதுக்கு அவ்வளோ வலிமை. இந்தா மாமன் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டி.
தாங்க பார்ப்போம் சாப்பிட்டு. அவ்வளோ புளிப்பெல்லாம் இல்லை.
இனிக்கு மட்டும் சரியா புளிக்கு
மாங்காய் புளிக்காம இனிக்குமோ?
புளிக்குதாப்பா.
போகிற வழியில் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான வீடு ஒன்று இருக்கு. சுகாதார பயிற்சி நிலையம், வடமாகாண மயிலிட்டி. பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
மேலும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது மயிலட்டியில.
மயிலிட்டியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் என்று தெரியல. எங்கள் ஊரில் இருக்கிற யாராச்சும் மயிலிட்டியில் இருக்கிறவங்க இந்த கோயிலோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது தஸ்வின் கொட்டலுக்கு முன்னால் இருக்குது. நான் வந்திருக்கிற இடம் வந்து மயிலிட்டி துறைமுக வீதி. அதுக்குள்ளே வந்து ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்குது. கண்ணகி அம்மன் போகிற ரோட்டில் ஒரு முருகன் கோயில் இருக்குது பாருங்க.
முருகன் கோயில் ஒன்று இருக்குது.
முருகன் கோயில் ஒன்று இருக்குது.
கண்ணகி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு முருகன் கோயில் இருக்குது.
அங்கே வந்து தேர் செஞ்சு கொண்டிருக்கணும் உள்ள.
அந்த முருகன் கோயில் பக்கத்துல வந்து அந்த தேர்
அதனால பெரிய ஒரு துறைமுகம் இருக்குது, மயிலிட்டி துறைமுகம். பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் நிற்குது, ஏராளமான கப்பல் நிற்குது. இப்போ நாங்கள் மயிலிட்டி துறைமுகத்துக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்களா தெரியுமா, ஒரு கப்பல் பாலடைஞ்ச நிலைமையில இருக்குது பாருங்க. இந்தியாவில இந்தியன் கப்பல்னு சொல்லி அந்த இந்தியாவில் இருந்து எங்கள் எல்லைக்கு வர கப்பல் எல்லாத்தையும் பிடிச்ச ஓட்டு வெள்ளான்னு கூட நிற்கிறீங்க
உள்ளுக்கு இடம் மாதிரி பார்க்க போறோம்.
பாருங்க இப்படி இருக்கு அந்த இடத்தை.
எவ்வளோ எப்படி இடம் இருக்குன்னு பாருங்க. அதோட பாருங்க, அங்கே சிறு சிறிய படகுலாம் நிற்கிது. இங்கே பாருங்க, பெட்ரோல் அடிக்கிறது, டீசல் அடிக்கிறதுக்காக வந்து இல்லை டீசல் தான், ஓ மண் ஓ மண்ணெண்ணையும் டீசலும் இருக்குது.
இது மண்ணெண்ணெய் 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 டீசலும் இருக்குது
இப்போ தேவையான டீசல் எல்லாம் அடிச்சு பெரிய ஒரு இதுக்கு கப்பல் ஒன்று வருது.
பாருங்க, குட்டி போட்டெல்லாம் இருக்குது. வாங்க நாங்கள் அந்த அந்த புட்டியில் ஏறி பார்ப்போம், அந்த அணை அணையில் ஏறி பார்ப்போம். வாங்க ஏறி பார்ப்போம் போய்.
பெரிய நாங்கள் அந்த அணைக்கட்டுக்கு போகிறோம். ஏறி பார்ப்போம் என்னவா இருக்கு.
இது என்ன விட முந்தி முன்னுக்கு உதமா போட்டார். இல்லை நடக்க முடியலை தெரியுமோ, ஃபுல்லாக கல் காலத்து பிராட்டி கொண்டு இருக்குது. எப்படி இருக்கு மேலே ஏற?
நல்லா தான் கிடக்குது, பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் கிடக்குது.
ம் நல்ல காத்தொண்டு அடிக்குது. ம்
கிட்டத்தட்ட ஒரு எந்த உயரத்தில் அணை போட்டிருப்பாங்க,
பார்த்து போங்க கொஞ்சம், காலுகள் மாறி உள்ளே போனாலும் கால் முறிஞ்சு போடும்.
கால் முறிஞ்சு ஓடும். அதை விட அந்த எந்த உயரத்துல அணை போட்டிருக்காங்க,
ம் ம் ஆனால் சரியான உயரமாக போட்டிருக்கீண்ணா.
ம் அந்த வெள்ளை வாங்கி போட்டிருக்காங்க என்ன.
ம்
ஆனா கரையில வந்து பெரிய ஆழ்பமா குத்தி வச்சிருக்காங்க.
ஓ
அங்கால வந்து
பார்த்தீங்கன்னா நிறைய தாண்டு கொண்டிருக்கிற போட்டெல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. எல்லாம் அந்த இந்தியாவிலேருந்து எல்லை எல்லைக்கு வர முழு போட்டையும் இங்கே தானே கொண்டு வந்து விடுவினா, அதுகெல்லாம் நிறைய இருக்குது. கூட அரெஸ்ட் பண்ண போட்டு தான் இருக்குது இங்கே பாருங்க. ஃபுல்லாக இந்தியன் போட்டு என்ன நிலைமையில் இருக்குன்னு பாருங்க. அந்த இந்தியன் போட்டு எல்லாம் இப்போ
கப்பல் எல்லாம் இங்க இருக்கு.
சட்டவிரோதமாக எல்லைக்கு வந்தால் மட்டும் இந்த இதை அந்த போட்டை கொண்டு வந்து இங்கே விட்டுருவானுங்க அரெஸ்ட் பண்ணி. ஃபுல் ஐஸாக இருக்குது.
ஃபுல்லா ஐஸ் இருக்கு.
நீங்க அங்கே இருந்து எடுக்க முடியும், மேலே தான் கிளியரா இருக்கும்.
இல்லை தெரியுது தெரியுது.
இதெல்லாம் ஒன்றே வாங்கிடலும் நாங்களாம் பத்து நாள் வாங்கி வந்துடுவோம்.
ஆ நீங்கள்
கையை
இதெல்லாம் சின்ன
ஆ நீங்கள் அப்போ கடலுக்கான் ஒரு மாதம் ரெண்டு மாதமாக நிற்கிறது அப்போ?
சாப்பாடு தண்ணிலாம் கடல்ல
இவர் பெரிய கேப்டன்.
ஆ ஆ என்ன சாப்பாடு என்னென்னு கொண்டு வர நீங்கள்?
நாங்கள் எப்படி ஒன்றரை மாசம்
இதுக்கு பின்ன அடுப்பு இருக்கு,
ஆ மேலே அந்த இதெல்லாம் போட்டு கொண்டு வரீங்களா?
கேஸ் எல்லாம் உள்ளே இருக்கு.
ஆ Okay okay.
கடைசியா எடுங்க வீடியோ.
Okay, இது ஐஸுக்கு போட்டு பெரிய பெரிய மீன் எல்லாமே.
பாருங்க உள்ள
இது அரைக்குள்ள பேரு இது மூவாயிரம் ரூபா வரக்குள்ள.
என்ன விலை நான் இந்த மீன் ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா.
ஒரு கிலோ மூவாயிரம்.
ஒரு கிலோ
ஒரு கிலோ மூவாயிரமா?
இது சீலா அப்படி ஆயிரத்தி அஞ்சூறுவா போகும்.
என்னென்ன மீன்கள் இருக்கு உள்ளுக்கு?
இது கரப்புல பேரை சுறா அப்படி எல்லாம் கிழமை மீனும் பேரும்.
வேற
பாருங்க, வெயிட் நறுக்கினா என்ன நாடு வாங்குவாங்க இந்த மீனை?
இது என்ன நேரம் பண்ணுவாங்க, எவன் தின்றான் பண்ணுவான்.
ஆ, யார் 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 சாப்பிடணுமோ விலை வாங்குவேணும்.
அவன் எவன் சாப்பிடான் அவன் சாப்பிடுவான்.
ஓகே.
கூடுதலாக கனடா, லண்டன்.
ஆ ஆ.
பிடிக்கிறவன் சாப்பிட்டா மிச்சம் நல்லா.
இந்த மீன் வந்து வெளிநாட்டுக்கு மட்டும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
புள்ள உன்னதுக்கு சண்டிக்காம தூக்கின்னு போகிறான் கடைசியில.
ஆ
பாருங்க, பெரிய மீன் ஒன்று வருது.
மீன் ஒன்று வருது, பெரிய மீன் ஒன்று வருது.
තෝර මේ සයිස් එක දාන්න අනිත් එක පෙට්ටි තියෙන ඒ තෝර.
கேரளா அங்கே பேக் பண்ணி அனுப்புறது கொம்பனி மீன்.
அண்ணா டின்மீன் டின்மீன் அடிக்கிறது என்ன சின்ன போலுகள் சூரை அது போல டின்மீன் அடிப்பாங்க.
கொம்பனி இது. ஓ போடுகள். ஓ
இது கொஞ்சம் விலை கூடின, அது கொஞ்சம் விலை குறைவு. அதனால தான் டின்மீன் அதை அடிக்கிறோம்.
இப்போ நோ இப்போ நார்மலாக கடலுக்கு போனால் நீங்கள் வேறு எத்தனை நாள் எடுக்கும்?
இதுகளுக்கு கூடுதலாக இது அடிக்கிறல. இது குறைஞ்சதுன்னு ஒரு இருபது நாள், கூடினது ஒரு ஒன்றரை மாதம்.
ஆ ஆ.
இப்போ
இது இது பே பேப்பாரையா?
பேப்பரையா?
நீங்கள் பேப்பாரு.
வர வர
அவையில் போட்டு இப்படி ஒரு ஒரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி சாமான் எல்லாம் இங்கே வேறுங்க கட்டி மேலே வச்சிருக்கிறான்.
பாருங்க, ஒரு மாசத்துக்கு போய் தங்கி நிற்க
இந்த படுக்க ரூம் கிச்சன் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறார். சரி போய் பார்ப்போம்.
டாய்லெட் எல்லாம் இருக்கா? டாய்லெட் இருக்காடா?
இருக்குன்னு தானே.
படகுக்குள்ள போய் பாப்போம் என்ன எல்லாம் இருக்கு.
ஆ, இங்கே பாருங்க, தேவையில்ல அந்த படுக்கிற ரூம்,
இங்க படுக்கிறதுக்கு ரூம் எல்லாமே இருக்கு.
சமைச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் வச்சிருக்கணும்.
அப்படியே சமைச்சு சாப்பிட்றதுக்கு சருவங்கள் பானைகள் எல்லாம் வச்சிருக்கு. அதை விட ஒரு மாசத்துக்கு தேவையான தண்ணி கேன் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிருக்கிறோம்.
அடுப்பெல்லாம் வச்சிருக்கணும். எப்படியும் அவையில் ஃப்ரெஷ்ஷான மீனை தான் பொரிச்சு சாப்பிடுவினோம், கறி வச்சு சாப்பிடுவினோம்.
ம் கறி வச்சு சாப்பிடணும். அதை விட ஆனால் உண்மையில இல்லை, உண்மையில வந்து நல்லா நீட்டாக இருக்குண்ணா.
துடிக்க துடிக்க. ம்
அந்த குட்டி இடம் பண்ணாலும் பாருங்க எப்படி நீட்.
குறைஞ்சது இருபது நாள் இது இந்த போட்லாம் இருக்க போயினோம்.
ம்
ஆ, கூடினா ஒரு மாதம் இருப்பினமா, ஒரு மாதம் ஒன்றரை மாதம்.
இப்போ நீங்கள் ஒரு மாதம் போய் நிற்கிறீங்க தானே? இப்போ மழை சூறாவளி புயல் வந்தால் நீங்கள்
அதெல்லாம் கரியானுக்கு என்னப்பா மழை காத்து, கரியானுக்கு என்னப்பா எங்களுக்கு மழை, அதெல்லாம் பூசப்பா.
காற்று மழை தான் எங்களுக்கு தேடி ரேடியோ அறிவிப்பாங்க, தெற்கில் அறிவிப்பாங்க.
ஓ ஓ
கொழும்புல இருந்து காற்று மழை புயல் அடிக்க போறோம்னா அறிவிப்பாங்க. நாங்கள் அதுக்கு எச்சரிக்கையான அங்கே வந்து நிற்பாங்க. எச்சரிக்கை கரையை ஓடி வந்துடுவோம். ரேடியோ கேட்போமല്ലോ, அதெல்லாம் ரேடியோ காய்ச்சா கரையில் வந்து நாங்கள் ஓடி ஓடி வந்துடுவோம். நாங்கள் வரைக்கா இருப்போம், எச்சரிக்கை இருப்போம். எச்சரிக்கை அந்த ஜிபிஎஸ் விழும். என்னென்ன மீன் என்னென்ன காற்று வருது, எங்கே காற்று இருக்குது எல்லாம் ஜிபிஎஸ் இருக்குது தானே.
ஓ
அதான் மைப்பில் காட்டுவோம், எங்கே காற்று எங்கே வருது எங்கே காட்டுவாங்க. நேருக்கு அங்கே நேருக்கு அவங்க அறிவிப்பாங்க. அறிவிக்கிறதே அங்கே விலங்கு காற்று இருக்கோ புயல் இருக்கோன்னு போவோம். காற்றுனா காற்று போக மாட்டோம், கரையை வந்துடும்.
சரி அண்ணா.
அப்படிங்க நம்ம அங்கே சாப்பிட்டு முடிஞ்சுது. அது எறியுங்க, இனி தேவையில்லை. இதில் எறியக்கூடாது.
இதில் எறியலாமா தெரியல.
பாருங்க, இங்கே அஞ்சு குப்பை ஒரு இடம் இருக்குது, டஸ்ட்பின் இருக்குது, வாங்க பார்த்து போடுங்க.
இந்த பா
மயிலிட்டி துறைமுகத்துலேருந்து வெளியில் வந்துட்டோம். வந்தீங்களாண்டா பாருங்க, வெளியில் பீப்புள்ஸ் பேங்க் ஒன்று இருக்குது. பேங்க்னா இருக்குது, ஏடிஎம் இல்லை. இப்படியே இந்த ரோட்டால் போனால் தெல்லிப்பழை போகுது. தெல்லிப்பழை ரோட்டில் இது. அதாவது இங்கே வந்து விமான நிலையம் இருக்குது, பலாலி விமான நிலையம்.
இந்த பாதை வந்து தெல்லிப்பழை பாதை.
இங்கே இந்த ரோட்டு திருத்த வேலை நடந்து கொண்டு இருக்குது. அதுக்கு பதிலாக பதில் பாதை ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. கொஞ்சம் அம்மா பயங்கரமாக தான் இருக்குது. பாருங்க, வேறு ரோசி முடிஞ்ச நிலைமையில இருக்கு. நான் முதல் வரைக்கும் எல்லாம் இந்த என்னென்னு சொல்கிறது, சன்னதி திருவிழாவுக்கு போய்க்கெல்லாம் வேலை நடந்து கொண்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்துட்டு முடிகிற கட்டத்துக்கு அந்த பாதை பாலம் தான் போடினோம். இப்படியே போகலாம். போகிற வழியில் யா மயிலிட்டி வடக்கு கலைமகள் மகா வித்தியாலயம் காங்கேசன்துறை என்ற ஒரு போட் ஒன்று இருக்குது. அந்த பள்ளிக்கூடம் இந்த ரோட்டுக்கெல்லாம் போகுது.
பள்ளிக்கூடம் இந்த ரோட்டெல்லாம் போகுது. வாங்க அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு வருவோம்.
சரி வாங்க அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு வருவோம். யாராச்சும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்துட்டோம். அங்கே தெரியுது பாருங்க பள்ளிக்கூடம்,
இதுதான் கலை கலைமகள் மகா வித்தியாலயம்.
நல்ல அழகான பள்ளிக்கூடம் உண்டு.
ஒரு அமைதியான சூழல்ல இந்த பாடசாலை அமைஞ்சிருக்குது. வேற மயிலிட்டி வடக்கு கலைமகள் மகா வித்தியாலயம் காங்கிரஸ்
இப்போ அதுக்கு நுழைவாயில் கட்டி கொண்டிருக்கிறேன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு. கட்டி முடிய எப்படியும் முன்னுக்கு பேரெல்லாம் போட்டு இதில் மேலே பேர் போடுவினோம் பள்ளிக்கூடத்துல பேர். இப்போதைக்கு அந்த உள்ளே போட்டிருக்கணும் பாருங்க, ஒரு அதில் தான் போட்டிருக்கணும். ஸோ நாங்களும் வெளிக்கிடுவோம். இப்படி பொழுதுபட தொடங்கிட்டு இருட்ட தொடங்கிட்டு மயிலிட்டி தாண்டி பலாலிக்கு வந்துட்டோம். பலாலி போகிற வழியில் பாருங்க ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, குட்டி சேர்ச் ஒன்று. இங்கே பாருங்க பெரிய சேர்ச் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். நான் கூட பார்க்குற இடமெல்லாம் பெரிய பெரிய சேர்ச் கட்டி கொண்டிருக்கிறேன், எனக்கு கட்டி முடியாத நிலைமையெல்லாம் நான் கூட பார்க்குறேன். இங்கே பாருங்க இந்த சேர்ச் பாருங்க, இதுதான் ஆரம்ப சேர்ச், இது கட்டி கொண்டிருக்கிற சேர்ச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்படியே காணொலியை தொடரலாம். இப்படியே நாங்கள் வேற பலாலி சர்வதேச விமான நிலையம் இருக்குது பாருங்க.
இன்றைய மயிலிட்டியான வரவேற்பை பாருங்க. நாங்கள் பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கு நாங்கள் வந்துட்டோம்.
இதுதான் இந்த விமான நிலையம் ஏர்போர்ட்.
விமான நிலையம் இப்படியே போனால் தான் உள்ளுக்கு விமானம் விமானங்களை பார்க்கலாம். உள்ளுக்கு போனால் அளவுக்கு
சரியா ஒரு மதியம் பதினொன்று பதினொன்றரை போல் வந்தீங்கன்னா ஃப்ளைட் இறங்குறது பார்க்கலாம். ஏன்டா பதினொன்றரைக்கு தான் இங்கே ஃப்ளைட் வந்து இறங்குறது. இப்படியே போவோம் நாங்கள். சரி, நாங்கள் வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். எப்படி இருந்தது இன்றைக்கு மயிலிட்டி கேகேஎஸ்?
அப்படி ஓமப்பா பரவாயில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக சுற்றினதுக்கு மூன்று நாள் நான் உங்களோட வந்து மூன்று நாளாக இருக்கும் என்ன.
ம் மூணு நாள் வந்திருப்பீங்களா என்னோட?
ஆனால் உண்மையில மூன்று நாள்ல வந்து இன்றைக்கு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு என்னென்ன மயிலடியில் வந்து மீன்களை பார்த்து நாங்கள் மற்ற ம்
வித்தியாசமான உணர்வா? ம் இன்றைக்கு அந்த நான் தான் இந்த முதல் முதல்ல இவ்வளோ பெரிய மீனெல்லாம் பிடிச்சி கொண்டு வரது இன்றைக்கு தான் பார்த்தேன் நான்.
ஆனால் இன்றைக்கு தான் நானும் நானும் இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
ஏன்னா சார் சார்
இவ்வளோ இவ்வளோ காலத்துக்கு நான் மயிலிட்டி துறைமுகத்துக்கு வந்ததில்லை. நான் நீங்கள் கேட்டபடியாக தான் இன்றைக்கு வந்தேன். ஆனால் உண்மையில வந்த ஒரு ஒரு வித்தியாசம் தெரியுது தோணுது.
ம் சரி, வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க.
மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா தான் நான் உங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாய். Okay bye.